ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இனி நம்ம ஸ்டடி ஜிகேல ரொம்ப முக்கியமான டாபிக்கான பாலிட்டியில இருந்து பார்க்க போறோம். இப்போ பாலிட்டியில அமெண்ட்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம் தானே. அந்த அமெண்ட்மெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் அமெண்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அதாவது ஃபர்ஸ்ட்ல இருந்து வராம பேக்ல இருந்து போகலாம், ஏன்னா அதுதான் இம்பார்ட்டன்டா இருக்கும். ஓகேங்களா, ஏன்னா அது ரீசெண்டா போட்டது. அப்ப நூத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், சிஏஏனா கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் நூத்தி ஆறாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு நூத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகே, அடுத்து நூத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுக்காக அப்படின்னா இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு பத்து சதவீதம். ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஓகேங்களா, அடுத்து நூத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தது, பிசி ஆணையம். ஓகேங்களா, பின்தங்கிய மாணவர், அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு தனி ஆணையத்தை உருவாக்குறது தான் பிசி ஆணையம், ரெண்டா நூத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட். அடுத்து நூத்தி ஓராவது அமெண்ட்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டியை கொண்டு வருவதற்கான நூத்தி ஒன்னாவது அமெண்ட்மெண்ட். ஓகேங்களா, ரைட். அடுத்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி மூணுல National Commission for S C, National Commission for S T சொல்லிட்டு ஒன்னா இருந்தது ரெண்டா பிரிச்சது இதுதான். ஓகேங்களா, அடுத்து அமெண்ட்மெண்ட்ல இதை பத்தி பேசாம இருக்கக்கூடாது, இருக்க முடியாதுல்ல. நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது இயர்ல கொண்டு வந்தாங்க. ஏகப்பட்ட விஷயத்தை இதை சேஞ்ச் பண்ணது. அடுத்து முதல் அரசியலமைப்பு எந்த வருஷம் அப்படி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. நீங்க என்ன கமெண்ட் பண்ணுங்கன்னா இந்த அரசியலமைப்பை திருத்துவதற்கு என்ன ஆர்டிக்கல் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.